மண் வளத்தை காக்க விவசாயிகள் முன்வர வேண்டும். ராராமுத்திரக்கோட்டை ஊராட்சியில் நடைபெற்ற விவசாயிகளுக்கு பயிற்சி முகாமில் வேளாண் உதவி இயக்குனர் விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். thanjai மாவட்டம் அம்மாபேட்டை வட்டம் ராராமுத்திரக்கோட்டை ஊராட்சியில் வட்டார ஒருங்கிணைந்த வேளாண்மை தொழில்நுட்ப குழு சார்பில் கிராம வேளாண் முன்னேற்ற குழுவினருக்கான முன்பருவ பயிற்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ராராமுத்திரக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சோழன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் புனிதா பிரகலாதன் முன்னிலை வகித்தார். இதில் விற்பனை பிரிவு வேளாண் உதவி அலுவலர் சிங்காரவேல், அம்மாபேட்டை வட்டார வேளாண் உதவி இயக்குனர் மோகன் ஆகியோர் வேளாண்மை துறை மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்தும், விவசாயிகள் உற்பத்தி செய்யும் தானியங்களுக்கு விற்பனை செய்யும் வசதி குறித்தும், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ராராமுத்திரக்கோட்டை பகுதி விவசாயிகளுக்கு குறுவை சாகுபடிக்கு தேவையான விதை நெல், உயிர் உரங்கள் இருப்பு உள்ளதாகவும், டிஏபி போன்ற ரசாயன உரங்களை பயன்படுத்துவதை குறைத்து பசுந்தாள் உரங்களை விவசாயிகள் பயன்படுத்துவதால் வயல்களில் பாசி படர்வதை தடுக்க முடியும். மேலும் விவசாயிகளுக்கு மானியத்தில் சிங்க் சல்பேட், கடப்பாறை, மண்வெட்டி ஆகியவை வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். இதில் உதவி வேளாண் அலுவலர் உட்பட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் அட்மா திட்ட உதவி மேலாளர் மங்களேஸ்வரி நன்றி கூறினார்.
சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
வேளாண்மை உதவி இயக்குனர் அவர்களுக்கும் முன்னிலை வகித்துள்ள இந்த ஊராட்சியின் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் மேலும் சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய துணை ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கும் ஊராட்சி பிரதிநிதிகளுக்கும்.